புத்த சாசன மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு, இந்து சமய கலாச்சார திணைக்களம், யாழ் மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம், அகில இலங்கை இந்து மாமன்றம், மானிப்பாய் இந்து கல்லூரி ஆகியன இணைந்து துறவற நூற்றாண்டு விழாவை ஏற்பாடு செய்திருந்தன. முதன்மை விருந்தினராக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன பங்கேற்றதோடு வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜே ரஜீவன், ஸ்ரீ பவானந்தராஜா உள்ளிட்ட பலர் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். சுவாமி விபுலானந்தரின் துறவற நூற்றாண்டை முன்னிட்டு நினைவு முத்திரை தபால் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டது. விபுலானந்த அடிகள் எனும் நூலும் வெளியிடப்பட்டது. அமைச்சர் சரோஜா போல்ராஜ் மற்றும் பிரதி அமைச்சர் கமகேதர திசாநாயக் ஆகியோர் தலைமையில் சுவாமி விபுலானந்தரின் நினைவு தின நிகழ்வு இடம்பெற்றது. மாத்தளை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவாலயத்தில் குறித்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. மாத்தளை மாவட்ட மாணவர்களின் பங்கேற்புடன் பாத யாத்திரை ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த நிலையில் கலை கலாச்சார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. சுவாமி விபுலானந்தர் இலங்கை பல்கலைக்கழகத்தின் முதலாவது பேராசிரியர் என்பதோடு கல்வித்துறையில் மொழி ரீதியில் புலமை கொண்டிருந்ததோடு எழுத்தாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் சமூகத்திற்கு அளப்பெரிய சேவை ஆற்றியுள்ளார்.